மரங்கள் என்ன ஒரு சாதியை சார்ந்ததா? மரங்கள் அனைவருக்கும் அவசியம் தானே. இந்த சாதியை சேர்ந்தவனுக்கு நிழல் தர மாட்டேன்னு மரம் சொல்ல போகுதா? இல்லை இல்லை. அப்போ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தானே seeman அதை செய்கிறார். அதில் என்ன பிரச்சனை இருக்க முடியும்? ஆட்களை நீ கூட்டு வந்து ஆட்டு மந்தைகள் போல நீ அந்த கூட்டத்தில் நிறுத்துறது அப்படின்றது சரி. ஆனால் மாடுகளை நான் நிறுத்தி அந்த மாடுகள் மீதான விழிப்புணர்வை நான் ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் அது தவறு. தேர்தல் அரசியலை மனதில் வைத்து seeman அதை செய்யலை.
மக்களுக்கு விழிப்புணர்வு.
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அதான் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ ஓட்டு போடு, போடாமல் போ, நீ போடலனாலும் என்னுடைய குரல் உனக்காக ஒலித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருல்ல. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா? கொள்கை பேசக்கூடிய திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் தலைவர்களோ இவங்களே மட்டையாக மடங்கி போயிருக்காங்க. நல்ல ஆட்சி கொடுக்கின்ற திமுகவுக்காக இல்லை, ஸ்டாலின் குடும்பம் வந்து இங்கே மீண்டும் ஆட்சி வருவதற்கு இவர்களை முட்டு கொடுக்கிறார்கள் என்கிற பொழுது அங்கே விலகணும்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர, நம்ம எந்த இடத்துலையும் சீமானோட தனித்துவத்தை அவர் இழக்கணும்னு நம்ம சொல்லவே இல்லை. அதை நம்ம விரும்பவும் இல்லை. seeman அதை செய்தது அந்த சமூகம், பறையர் சமூகம் அப்படின்றது ஒரு புகழ்பெற்ற சமூகம், ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறை கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம். அந்த சமூகத்துடைய முக்கியத்துவத்தை அந்த சமூகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்துதான், மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்திருக்கிறார் தவிர்த்து தேர்தலை மனதில் வைத்தே கிடையாது. பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்க அந்த பலவீனமான ஒரு நிலையில இருக்கும் பொழுது அவரை இவர்கள் மிரட்டி இருக்கிறார்கள் அப்படின்றத குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். சேகர்பாபு மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். சொத்துக்களை எல்லாம் நாங்கள் பறித்து விடுவோம், உங்களால் எதுவும் பண்ண முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அந்த உந்துதலின் அடிப்படையில் தான் அவர் கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கிறார்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்? seeman அவர்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினாரு. இப்போ ஆகஸ்ட் 17 வந்து பாத்தீங்கன்னா மரங்களோடு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்த போறாரு. மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் அப்படின்னு. ஏற்கனவே ஆடு மாடுக்கு சாதி தொழில் முத்திரை குத்துனாங்க. அது மட்டும் இல்ல, ஊடகங்கள் மெயினா உட்கார்ந்து அவருக்கு வந்து புத்தி பேதலித்து விட்டது அப்படின்லாம் வந்து பேசினாங்க. இப்ப இதை எப்படி பார்ப்பாங்க? இது எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு சேரும்?
அதாவது குவார்டர் கொடுத்து ஆட்களை நீ கூட்டு வந்து ஆட்டு மந்தைகள் போல நீ அந்த கூட்டத்தில் நிறுத்துறது அப்படின்றது சரி. ஆனால் மாடுகளை நான் நிறுத்தி அந்த மாடுகள் மீதான விழிப்புணர்வை நான் ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் அது தவறு. அவருக்கு புத்தி பேதலித்து விட்டது. ஆனால் ஆட்டு மந்தைகள் போல நீ அவர்களை கூட்டு வந்து நீ 300 ரூபாய் கொடுத்து ஒரு குவார்டரை கொடுத்து நீ அவர்களை கூட்டு வந்து நீ கூட்டம் நடத்தினால் உனக்கு புத்தி சரியாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணுமா? புரியலையே எனக்கு. ஒரு தலைவருடைய செயல் என்பது விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். அவர் மாடுகளை கொண்டு வந்து தன் முன்னால் நிறுத்துகிறார் என்றால் அந்த மாடுகள் அவர் பேசுவதை எல்லாம் கேட்கும் என்பதற்காக அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
இல்ல,
அதை பார்க்கும் பொழுது பார்வையாளர்களுக்கு இந்த மாடுகள் மீது இவர்களுடைய இந்த இந்த மாட்டை வைத்து வாழ்வாதாரத்தை நடத்தக்கூடியவர்கள் அவர்கள் மீதான புரிதல் ஏற்படுகிறது. அவ்வளவுதானே.
கண்டிப்பா.
பனைமரம் ஏறுறாருன்னா டெய்லி பனைமரம் ஏறுவாரா seeman? அப்படி கிடையாது. அது ஒரு அடையாளம். எதற்கான அடையாளம்? பனைமரத்தை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கின்ற மக்கள் மீதான அடையாளம், அவ்வளவுதான்.
இன்னொன்னு, சாதிய தொழில் இன்னளவும் அதை வந்து ஒரு முத்திரை குத்துறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஏன் சாதிய தொழிலாக பார்க்குறீங்க? மாடு மேய்ப்பதையோ அல்லது மாட்டை வைத்து வாழ்வாதாரத்தை பெருக்குவதையோ எப்படி நீங்கள் சாதி அரசியலாக பார்க்குறீங்க? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 1970கள் 80களில் இங்கே சென்னையில் எங்களுடைய வீட்டிலலாம் மாடு இருக்கும், பின்னாடி தொழுவம் இருக்கும், தொழுவத்தில் கட்டி வச்சுருப்பாங்க. என்ன சாதிய ரீதியாகவா? நான் பிராமண வகுப்பை சேர்ந்தவன், எங்கள் வீட்டில் என் மாடு இருந்தது. அப்போ மாட்டை வைத்திருப்பது அல்லது மாட்டை வாழ்வியலாக கொண்டிருப்பது என்பது அனைத்து சாதியினருக்கும் பொருந்தக்கூடிய விஷயமா தானே இருந்திருக்கு. இது எப்படி சாதிய ரீதியாக கொண்டு போவீங்க? சென்னையிலேயே இருந்திருக்குங்க. நான் சொல்கிறேனே, நான் நேரடி சாட்சி, எங்கள் வீட்டிலேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருக்குள்ளே போயிட்டோம், நம்ம சிட்டி கல்ச்சர் வந்துருச்சு. அதனால் அங்கே இப்போ பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, என்னங்க நீங்கள் மாடை கட்டி வச்சுருக்கீங்க, அங்கேருந்து ஈ வருதுங்க, அது வருது, இது வருது, இப்படிலாம் சொல்கிறதுனால வேறு வழி இல்லாமல் நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். பட் எங்களுடைய ஒவ்வொரு வீட்லேயும் இருக்குமே மாடு இருக்குமே, எப்படி வந்தது? அதனால் இதை எப்படி நீங்கள் ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே கொண்டு வரீங்க? அதுவே தான் பனை சார்ந்த அந்த வாதத்திற்கும் பொருந்தும்.
விஷயத்திற்கு
அதே தான் இன்றைக்கு மரங்கள் என்ன ஒரு சாதி சார்ந்ததா? மரங்கள் அனைவருக்கும் அவசியம் தானே.
கண்டிப்பா
இந்த சாதியை சேர்ந்தவனுக்கு நிழல் தர மாட்டேன்னு மரம் சொல்ல போகுதா? இல்லை இல்லை. அப்போ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தானே seeman அதை செய்கிறார். அதில் என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
இதெல்லாம் தேர்தல்ல வாக்குகளாக மாறுமா சார்? இந்த பிரச்சாரம்
தேர்தல் அரசு, அதான் நான் திருப்பி சொல்கிறேனே, தேர்தல் அரசியலை மனதில் வைத்து seeman அதை செய்யலை.
மக்களுக்கு விழிப்புணர்வு
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அதான் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ ஓட்டு போட்டு போடாமல் போ, நீ போடலனாலும் என்னுடைய குரல் உனக்காக ஒலித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருல்ல. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா?
சார். இப்படியே வந்து இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ டிஎம்கே வந்து உங்களுடன் ஸ்டாலின் போறாங்க, ஏடிஎம்கே வந்து மக்களை தேடின்னு ஒரு பயணம் போறாங்க, விஜய் அவர்கள் அஜித்குமாருக்காக ஒரு 20 நிமிடம் போராட்டம் நடத்தினாரு. இப்படி விதவிதமான அரசியல்களை செய்து கொண்டிருக்கிறாரு. இவர் அனுதினமும் மக்கள் பிரச்சனையை seeman பேசுறாரு. எது 2026 தேர்தல் களத்துல வீரியம் எடுக்கும் சார் மக்கள் மத்தியில?
எல்லாமே இது எல்லாமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க டிசைனில் அவங்க கொண்டு போகிறாங்க, சரியா? சீமானுக்கான வாக்குகள் என்பது சீமானுக்காக எப்பொழுதுமே இருக்கும். அது வந்து ஓவர் நைட்டில் உங்களுக்கு வந்து 30%, 40% என்றெல்லாம் அவர்கள் வந்து படரம்பம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் சீமானுக்கு இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் எனக்கு வரக்கூடிய வாக்குகள் என்னுடைய சித்தாந்தத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு, என்னுடைய கொள்கைகளை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு எனக்காக வரக்கூடிய வாக்குகளாக அது இருக்கட்டும்.
அப்படின்னு இருக்கக்கூடியவர். அதனால் அது வந்து எந்த இடத்துலையும் சேதாரம் ஆகாது. அது ஓவர் நைட்டில் மாறுமானா மாறாது. ஆனால் தேர்தல் அரசியல் வரும்பொழுது இன்றைக்கி எண்ணிக்கை அவசியமாகுது. அதை நோக்கி திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பயணிக்கிறாங்க. சரியா? அதனால் அதோடு இதை நம்ம குழப்பிக்கூடாது. சீமானுடைய அரசியல் தனித்துவம் வாய்ந்த அரசியல், அதோட மாற்று கருத்து கிடையாது. இந்த தனித்துவம் வாய்ந்த அரசியலிருந்து அவர் விலகி சில சமரசம் செய்து கொள்ள வேண்டும் நம்ம கோரிக்கை வைக்கிறதுக்கான காரணம் எங்கிருந்து வருதுன்னா, நியாயமாக நான் சொல்கிறேன், அவர் தனித்துவத்தை விடவே கூடாதுன்னு சொல்லக்கூடியவன் தான் நானும். இந்த தனித்துவத்துடன் தான் அவர் இயங்க வேண்டும்னு சொல்லக்கூடியவன் தான் நானும். ஆனால் இன்றைய சூழல் அதை நமக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஏன்னா இன்னைக்கு கொள்கை பேசக்கூடிய திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் தலைவர்களோ இவங்களே மட்டையாக மடங்கி போயிருக்காங்க. எதுக்கு? நல்ல ஆட்சி கொடுக்கின்ற திமுகவுக்காக இல்லை, ஸ்டாலின் குடும்பம் வந்து இங்கே மீண்டும் ஆட்சி வருவதற்கு இவர்கள் முட்டு கொடுக்கிறார்கள் என்கிற பொழுது அங்கே விலகணும்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர, நம்ம எந்த இடத்துலையும் சீமானோட தனித்துவத்தை அவர் இழக்கணும்னு நம்ம சொல்லவே இல்லை, அதை நம்ம விரும்பவும் இல்லை. சரியா?
கண்டிப்பாக.
அதனால் அந்த தனித்துவத்தை நீங்கள் இதோட குழப்பிக்காது.
இன்னொன்னு, seeman நேற்று வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் விழா அப்படின்ற ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாரு. அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா இவர்களுக்கு வந்து அதாவது பறையர்களின் எழுச்சி நாளம் மாதிரி அதை வந்து நடத்தி இருக்கிறாரு. இது எப்படி தேர்தல் களத்துல எதிரொலிக்கும்? பறையர்கள் மத்தியில இது எழுச்சியை ஏற்படுத்துமா?
இல்லை, seeman அதை செய்தது தேர்தலை மனதில் வைத்து கிடையாது. seeman அதை செய்தது அந்த சமூகம், பறையர் சமூகம் அப்படின்றது ஒரு புகழ்பெற்ற சமூகம், ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறை கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம். அந்த சமூகத்துடைய முக்கியத்துவத்தை அந்த சமூகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்துதான், மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்திருக்கிறார் தவிர்த்து தேர்தலை மனதில் வைத்தே கிடையாது.
இல்ல, அந்த பறையர்களினுடைய சமுதாயத்தின் மத்தியிலாவது இது எழுச்சியை ஏற்படுத்துமா சார்?
இல்லை, எழுச்சியை ஏற்படுத்தும் அப்படின்றதை விட விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. அது கண்டிப்பாக நடக்கும்.
ஆனா திருமா அவர்கள் சொல்லியிருக்கார், என்னுடைய பக்கம் 25% வாக்குகள் இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
திருமாவளவன் 30% தன்னுடைய பக்கம் இருப்பதாக கூட சொல்லலாம். அதை திமுக ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்றத தேர்தல் எண்ணிக்கை, இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதில் தெரிஞ்சுவிடும். திருமா தனக்கு 30% வாக்குகள் இருப்பதாக கூட சொல்லலாம். திமுக எவ்வளோ தரப்போகுது? திமுக இப்போ நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை இது அதிமுகவுக்கு 20% இருக்குன்னா, 21% இருக்குன்னா திமுக 27 தான் வருது. இப்போ 25% எனக்கு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவார்னா, அந்த அதாவது திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகளில் 25% என்னுடையது, தன்னுடையது அப்படின்னு சொல்கிறாருனாக்க, அப்போ திமுக 160 தொகுதிகளில் நிற்கப் போகிறது என்றால்
ஆமா,
234ல் இந்த 25% அப்படின்ற அடிப்படையில் ஒரு குறைந்தபட்சம் 20 தொகுதிகளாக கொடுப்பாரா?
இல்ல, அதற்கும் ஒரு விளக்கம் ஒரு பேட்டியில கொடுத்திருந்தாரு. என்னன்னா, நான் வந்து கேட்டோம் போன தேர்தல்லையே 15 கேட்டோம். ஆனா வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னதாலதான் நாங்க வந்து திமுக பெரும்பான்மையா ஜெயிக்கணும் அப்படின்றதால எங்களுடைய அந்த எண்ணிக்கையை குறைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது உங்களுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் பிரச்சனை, எங்களுக்கு என்ன வந்தது? உனக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் 1000 டீலிங் இருக்கலாம், அது எங்கள் பிரச்சனையா
இன்னொரு விஷயம் சார், இப்போ பொற்கொடி அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து விசிகாவுக்கு எதிராக டிஎம்கேவால் இறக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்திகள் பரவுது. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இருக்கலாம். பொற்கொடி என்கிற நபர் வந்து டிஎம்கேயுடைய கைப்பாவையாக மாறி இருக்கிறார். ஏன் மாறி இருக்கிறார்?
உண்மைதானா சார்? அது
ஆமாம், அது ஏன்னா எனக்கு தெரிந்து எனக்கு வரக்கூடிய தகவல் என்னென்னா, அவங்க பாவம், அவங்களுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்குது.
நீதி கிடைக்கணும்ன்றது பெரிய விஷயம்.
ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க அவங்களுடைய கட்சியை நம்பி இருக்கணும். அவங்க கட்சியுடைய தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு ஆனந்தன் அவர்கள் நேர்மையாக உண்மையாக இந்த வழக்கை அணுகுகிறார். அவர் இந்த சிபிஐ இதுக்கும் விசாரணைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் துணையாக இருந்திருக்கிறார். இவங்க சொல்கிறாங்க அவர் துரோகம் பண்ணிட்டார். அவர் என்ன துரோகம் பண்ணார்? என்ன துரோகம் பண்ணார்? நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கீங்க. யாரால? இந்த பேட்டை ரவுடி சேகர் பாபுவால் நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கீங்க. அந்த சேகர் பாபுக்கு அலக்கியாக இருக்கக்கூடிய லோகேஷ் என்பவனால் நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கீங்க. உங்கள் வீட்டில் ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸரை வைத்து பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறோம்னு வைத்து அவரை வைத்து நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் பகிரங்கமான குற்றச்சாட்டாக நான் வைக்கிறேன் இன்னைக்கு, சரியா? அதை வைத்து இந்த பகுஜன் சமாஜ் கட்சி என்பது ஏன்னா கொளத்தூரில் ஒரு பிரச்சனை வந்து விடக்கூடாது. இப்போ கொளத்தூரில் ஆம்ஸ்ட்ராங் உயிருடன் இருந்திருந்தால் கண்டிப்பாக கொளத்தூரில் ஸ்டாலினுக்கு எதிராக அவர் போட்டியிட்டிருப்பார். ஸோ யாருக்கு தெரியும், வெற்றி கூட பெற்றிருப்பார் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் மக்கள் மனநிலையை வைத்து பார்க்கும் பொழுது.
நிச்சயமா
அதனால் அவர் முடித்து வைக்கப்பட்டாரான்றது கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கேட்கறது என்னன்னா, இங்கே திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்க அந்த பலவீனமான ஒரு நிலையில இருக்கும் பொழுது அவரை இவர்கள் மிரட்டி இருக்கிறார்கள் அப்படின்றத குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். சேகர்பாபு மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். அதனால் உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் நாங்கள் பறித்து விடுவோம், உங்களால் எதுவும் பண்ண முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அந்த உந்துதலின் அடிப்படையில் தான் அவர் கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் நிற்குமானா நிற்காது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களே பகுஜன் சமாஜ் அப்படின்றதுடைய அந்த கொள்கைக்காக நின்றவர். தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்பதனை முன்னிறுத்தி அந்த கொள்கையை அப்புறம் வச்சுக்கலாம்னு சொன்னவர் கிடையாது.
நிச்சயமா கண்டிப்பா
அப்படி அந்த கொள்கையை சமரசம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எவ்வளவோ இடங்களை விலை போயிருக்கலாம், போகலை. அப்படின்னும் பொழுது நீங்களும் விலை போனீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் உங்களை மிரட்டுகிறார்கள், உளவியல் ரீதியாக மிரட்டி வைத்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு அடி பணிந்துதான் இவங்க இந்த வேலையை செய்யறாங்க.
வேற வழி இல்லாமல் அவங்க பண்றாங்க. சேகர் பாபு தான் முழு முதற் காரணம். இந்த பேட்டை ரவுடி சேகர் பாபு தான் முழு முதற் காரணம்.
ஏன் சார் அதாவது திருமாவை எதிர்ப்பதற்காக இவரை கிளம்பி விட்டுருக்காங்க
திருமாவை இது பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை, இனிமேல் கொளத்தூரில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது,
அதற்காக.
நார்த் மெட்ராஸில் திமுகவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் இதை செய்கிறார்கள். இது வந்து இதோடைய பின்விளைவுகள் திமுகவுக்கு தான் இருக்க போகுது மோசமாக.
இன்னொன்னு சார், இப்ப seeman அவர்களை எதிர்த்து பெண்கள் மாதர் சங்கம் இருக்குல்ல, அவங்க என்னன்னா எங்களை இழிவா பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரியான வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம seeman அவர்களின் புகைப்படத்தையே வந்து கிழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சூழல்களை எப்படி பாக்குறீங்க?
இதை விட மோசமாக இழிவாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியிருக்கிறார் பெண்களை. மாதர் சங்கம் எங்கே சென்றது? இதை விட மோசமாக இழிவாக பல தலைவர்கள், திமுக தலைவர்கள் பேசி வருகிறார்கள். அங்கெல்லாம் அப்பொழுதெல்லாம் மாதர் சங்கம் எங்கே சென்றது? இப்பொழுது மட்டும் என்ன மாதர் சங்கத்திற்கு? இந்த மாதர் சங்கம் என்பதே ஒரு பெரிய ஒரு காமெடியாக மாறிட்டு இருக்கு.
இல்ல அவர்களுக்கு ஒரு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களா சார்? அதாவது seeman விஜயலட்சுமின்னா உடனே வந்துடுறாங்களே, அது எப்படி?
ஆமாங்க, நீங்கள் வேற என்ன, அதுதான் சொல்கிறேன் நான். நீங்கள் மாதர் சங்கம் எதற்கு வர வேண்டும்னு ஒரு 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 வரையறை இருக்குது, சரியா? தனிப்பட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் மாதர் சங்கம் வர முடியுமா? தனிப்பட்ட அத்துமீறல்களுக்கு மாதர் சங்கம் வர முடியுமான்னா எதுக்கு வரேன்னு இருக்குல்ல. பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீ நிற்கிறேன்னா அது வேற விஷயம். இந்த கவுண்டமணி படத்தில் வருமே அந்த மாதிரி தான் அது.
<laughs>
வருத்தப்படாத மாதர் சங்கங்கள், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி வருத்தப்படாத மாதர் சங்கங்கள் ஒரு ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு நீ வர வேண்டியதுதான். அவருக்கு சீமானுடைய நியாயமான கேள்வி தானே. மற்றதுக்கெல்லாம் ஏன் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, அங்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் வாயை மூட்டிருக்கீங்க? இதுக்கு மட்டும் ஏன் சொல்லி வைத்தார் போல வரீங்க? இவ்வளவுதான்.
இன்னொன்னு, ஒரு பெண்களை மதிக்கக்கூடிய தற்போதைய அரசியல் காலத்துல மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னா சீமானை சொல்லலாம். ஏன்னா ஆண்களுக்கு பெண்கள் எந்த விதத்திலையும் குறைந்தவர்கள் இல்லைன்னு சமமான சீட்டுகள் முதற்கொண்டு தராங்க.
சரி,
இந்த பேரை கெடுக்கணும்ன்ற முயற்சியால தான் இப்படி பண்றாங்க.
நீங்கள் என்னதான் நீ அவங்க விஜயலட்சுமி திரும்ப திரும்ப வந்து போட்டு காமிக்கிறது தெரியுமா? திமுக எதுக்கு அதை செய்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். திமுகவுடைய அந்த சேனல்கள் தான் செய்கிறாங்க. இப்போ குறைக்க சொல்லியிருக்காங்க. திமுக அதை செய்து வந்தது எதற்குன்னா, குடும்ப பெண்கள் மத்தியில் சீமானுடைய மதிப்பை குறைக்க வேண்டும். இப்போ ஒரு பெண் வந்து தொடர்ந்து வந்து அழுதுன்னு வைங்க, வீடியோவில் வந்து தொடர்ந்து அழுதுன்னு வைங்க, உளவியல் ரீதியாக போவோமே, என்னப்பா அந்த பொண்ணு பொம்பளை பாவம்ப்பா இப்படி அழுதுப்பா, இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்குப்பா அப்படின்னு.
ஆமா,
அது 8 பேர்கிட்ட இதே மாதிரி பண்ணியிருக்குன்றது வேறு விஷயம். குடும்ப பெண்களுக்கு தெரியணும்ல, அது 8 பேர்கிட்ட இதே மாதிரி தான் இதே வேலை தான் பண்ணியிருக்குன்னு தெரியணும்ல, தெரியாது. அப்போ அதை வந்து போட்டு போட்டு காமிக்கிறது இதுதான் இவங்க நோக்கம். பெண்களுடைய வாக்குகள் சீமானுக்கு போயிடக்கூடாது, பெண்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு கெட்ட பெயர் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை செய்யக்கூடியது. seeman இதையெல்லாம் கடந்தவர், சரியா? இது மாதிரி நிறைய அவதூறுகளை கடந்து வந்தவர். இந்த விவகாரத்தை, விஜயலட்சுமி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கக்கூடியது என்னன்னா, பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய seeman அவர்கள் தான், விஜயலட்சுமி கிடையாது. விஜயலட்சுமி என்னை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் கோல்ட் டிகர்னு சொல்லுவோம்.
சரியா? நீ யாரிடம் வந்து பசை இருக்கிறதோ அவரிடம் சென்று எப்படியெல்லாம் சுரண்டலாம் என்று பார்ப்பது, இதுதான் உங்களுடைய நோக்கமாக நான் புரிந்து கொள்கிறேன். நான் பார்த்த வகையில் விஜயலட்சுமியுடைய அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்த வகையில் நான் தான் புரிஞ்சுக்கிறேன். உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது யாரோட பிரச்சனை?
கண்டிப்பா
உன் பிரச்சனை. இது எப்படி seeman மேலே பழிய போடுற? இப்போ உன்னை வாழ்க்கையை கைவிட்டு விட்டார் எப்பொழுது? 15 ஆண்டுகளுக்கு முன்னரா, 16 ஆண்டுகளுக்கு முன்னரா, 18 ஆண்டுகளுக்கு முன்னரா? பரஸ்பரம் இரண்டு, ஒரு ஆணும் பெண்ணும் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்கிறார்கள், உறவு வைத்துக் கொள்கிறார்கள், பரஸ்பரம் பிரிகிறார்கள். இதுக்காக அவர் வந்து உனக்கு துரோகம் செய்து விட்டாருன்னு நீ சொல்லுவியா? எனக்கு ஏன் காசு கொடுத்துட்டு இருந்த அப்படின்னு கேட்குறீங்க. நீ ஏன் காசு வாங்கிட்டு இருந்த?
கண்டிப்பா
இந்த கேள்வி ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க? எனக்கு ஏன் காசு கொடுத்தேன்னா நீ ஏன் வாங்கின? நீ காசு கொடுக்க வந்த, நான் வாங்க விரும்பலை அப்படின்னு சொல்லி நீ தூக்கி வெளியில் போட்டிருந்தா நீ நேர்மையான பர்சன். காசு கொடுத்தது எனக்கு தெரியாது, ஆனால் காசு வாங்கியதாக நீயே சொல்கிற.
நிச்சயமா.
லீகலாகவே போவோமே, சட்டப்படியே போவோமே, நீ ஏமா வாங்கின? அப்போது உனக்கு பர்சனல் கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது உனக்கு தேவை இருந்திருக்கிறது, அந்த தேவைக்கு நீ பணம் பெற்றிருக்கிறாய், அதை நீயும் ஏற்றுக்கொள்கிறாய். அப்படிங்கும் பொழுது இதில் எப்படி ஏமாற்றுதல் வரும்? இதில் எப்படி மோசடி வரும்?
இன்னொன்னு, இப்ப இதே மாதிரி seeman அவர்கள் மீது இது பெண்கள் மட்டும் இல்ல, இந்த பாஸ்போர்ட் கூட அவர் தொலைஞ்சிடுச்சுன்னு திரும்ப இது பண்ணும்போது இல்ல கிடைக்காது, உங்க மேல வந்து வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து மறுத்திருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்றத்துக்கு போய் வாங்க வேண்டியதுதான். தொடர்ந்து நீ மறுக்க முடியுமா? நீதிமன்றத்துக்கு போய் வாங்க வேண்டியதுதான். அவர் என்ன seeman ஓடி போகக்கூடிய நபரா? ஓடி போய் எங்கே இருப்பார்? seeman அவர்கள் நம்ம மத்தியில் தான் இருப்பார், அவர் எங்கேயும் போக மாட்டார். சரியா? அப்படின்னும் போது நீ எவ்வளோ நாளைக்கு இந்த கடவுச்சீட்டை நீ வந்து தடுக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் இல்லை?
இல்ல சட்டம் எப்படி சார் இவங்க வசதிக்கேற்ப மாற்றப்படுது? இப்ப அசோக்குமார் 2 வருடம் தேடப்படும் குற்றவாளியா இருந்தாரு, 2 நிமிஷம் நீதிமன்றத்துல வெள்ளையும் சொல்லியுமா வந்துட்டு போனாரு. அப்பெல்லாம் அந்த சட்டம் வாய் திறக்கல, சீமானுக்கு எதிராக பேசுதே.
அதுதாங்க. அதாவது சட்டம் அப்படின்றத விட சட்டத்தின் மீதான புரிதல், சட்டத்தை எப்படி அணுகுகிறோம் என்பது அது ஆளுக்காள் மாறுது. என்ன பண்ண முடியும்? வலியவனே வாழ்வான் என்பது என்கிற ஒரு தத்துவத்தின்படியில் அது இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? இது நீதிமன்றம் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
ஆனா நீதிமன்றம் அந்த உண்மையான நீதியை பெற்று தருகிறதா அப்படின்றது தானே சார் கேள்வி.
அதுதாங்க, அதுக்கு நீதிமன்றம் தான் பதில் சொல்லணும். நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்மை பொறுத்த வரைக்கும் நீதி பரிபாலனத்து பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது என்னென்னாக்க, சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய இடத்துல நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இந்த சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் அது எல்லோருக்குமான சட்டமாக அதை நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படின்ற அணுகுமுறை இருக்க வேண்டும். அது இருக்கா அப்படின்னா அதுக்கு பதில் வந்து நீதிமன்றம் தான் சொல்லணும்.
சொல்லணும். இன்னொன்னு சார், என்னதான் வந்து இப்ப seeman அவர்களை மன ரீதியாக உளவியல் ரீதியாக அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? இந்த பாஸ்போர்ட் விஷயமாக இருக்கட்டும், விஜயலட்சுமி விஷயமாக இருக்கட்டும், இப்படின்னு பல விஷயங்கள் அதை கிடைக்கல அப்படின்னும் போது அந்த இடத்துல அவர் டென்ஷன் ஆகுறாரு.
சரி, அது என்ன உளவியல் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
உதாரணத்துக்கு இந்த காமராஜர் சிலைக்கு ஒரு மாலை போடுறதுக்கு அனுமதிக்கல, பின்புற வழியா போ அப்படின்றாங்க.
எல்லாம் பண்ணுவாங்கங்க. எல்லாம் வந்து திமுக ஆட்சியில் இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதுதான். உளவியல் ரீதியாக உங்களை வந்து நசுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
அதை சீமானுக்கு மட்டும் செய்வது ஏன்றதுதான் சார் கேள்வி.
சீமானுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சிகளுக்கும் இதை செய்திருக்காங்க. சரியா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விஜயுடைய தனிப்பட்ட தகவல்கள், அவர் விமானத்தில் யாருடன் பயணிக்கிறார் என்ற தனிப்பட்ட தகவல்களை எடுத்து வெளியில் போடுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு இழிநிலையில் இருந்திருக்கணும். விஜய் இதற்கு வேற விஷயமே இல்லையா உனக்கு? அப்போது இது வந்து இவர்களுடைய வழிமுறை. சரி, ஜெயலலிதா அவர்கள் ஜூன் 4, 1982 அரசியலுக்கு நுழைகிறேன், நான் பொது வாழ்க்கைக்கு நுழைகிறேன், அரசியலில் பொது வாழ்க்கைக்கு நுழைகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு அவங்க உறுப்பினர் அட்டையை வாங்கிட்டு கடலூரில் கொண்டு போய் பொதுமக்களை சந்தித்து விட்டு அன்று மாலை வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். அடுத்த நாள் காலையில் முரசொலியுடைய தலையங்கம் என்ன தெரியுமா? கடலூர் காபரே. இதுதான் தலையங்கம். ஒரு பெண் தான் அரசியலில் நுழையப் போகிறேன் என்று சொல்லி அறிவித்து ஒரு உறுப்பினர் அட்டையை வாங்கி பொதுமக்களை சந்தித்து பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டால் அடுத்த நாள் அதை காபரே என்று நீ வந்து விமர்சிப்பாய் என்றால் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய நிலைமை, அவங்களுடைய மனநிலை எப்படி எத்தகையதாக இருக்குது அப்படின்ட்டு. இவர்கள் இப்படித்தான் எல்லோரையுமே அணுகுவார்கள். seeman கிடையாது. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களையும் இப்படித்தான் அணுகினார்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களையும் இப்படித்தான் அணுகினார்கள், விஜயையும் இப்படித்தான் அணுகிறார்கள், விஜயகாந்தையும் இப்படித்தான் அணுகினார்கள், இன்று சீமானையும் இப்படித்தான் அணுகிறார்கள். இது இவங்களுடைய வேலை. எதிர்கட்சி தலைவர், பெண் எதிர்கட்சி தலைவர் உடைய பிடிச்சி இழுக்கலையா? ஆபாசமாக பேசலையா? அவர் எதிர்கொள்ளாததா? அவரை பேசாத ஆபாசமா வார்த்தைகளா? எவ்வளவு வார்த்தைகள், அதையெல்லாம் கடந்து அவங்க வரலையா? திருமதி ஜெயலலிதா என்று அழைப்பேன். எதுக்கு? மைனாரிட்டி அரசாங்கம், உன்னுடைய அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம் என்று சொன்னதற்கு நான் உன்னை திருமதி ஜெயலலிதா என்று அழைப்பேன்னு சொல்வது, இதை விட ஒரு கேவலமாக ஒரு தலைவர் பேச முடியுமா?
சொன்னதுக்காக.
அசிங்கமா இல்லை? இவர்களுக்கு அசிங்கமாகவே இருக்காது.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.